வணக்கம்ங்க எல்லாத்துக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள் சிவபெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப மன உளைச்சல் ஆகுதுங்க. ஒரு டயத்தில் நல்லா தான் இருக்கிறேன், ஒரு டயத்தில் ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு பாருங்களேன். இந்த கண் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். கடவுள் என்னை மட்டும்தான் தனியாக படைச்சி விட்ருக்காரா, இல்லை எல்லாத்தையும் இப்படி வச்சுருக்காரா, எனக்கு ஒன்றுமே தெரியல. சின்ன இதுனா கூட நான் தான் போய் போய் வாங்கிட்டு வந்துக்கணும். இல்லை அப்படின்னா யாராவது ஒரு பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு 10 20 கொடுத்தா தான் போய் செய்வாங்க, கொடுக்காமலாம் போய் செய்ய மாட்டாங்க. ரொம்ப ஒரு திகில் மாதிரி பயம் அப்படி என்னமோ ஒரு மாதிரி தோணிக்கிட்டு இருக்குது. யாராவது அன்பாக பேசுனாங்கன்னா அந்த அன்புக்கு வந்து அடிபணிச்சிடுறேன் நான். அன்புக்கு மட்டும் ரொம்ப ஏங்கிடுறேன். அது ஏங்கி ஏங்கி ஃபெயிலியராகி ஃபெயிலியராகி வந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் மறந்துக்கிட்டு இருந்தாலும் இன்னும் இருக்குது. கடவுள் வந்து சிப்பி செதுக்கிறப்ப அடிபட்டு அதுபட்டு தான் சாமியாகவே மாறுது. உளியில் வச்சு கொட்டு ஒன்று கொட்டுறாங்க, தலை மேலே ஏறி நின்று கொட்டு தலைக்கு செய்ய வேலை செய்வாங்க. இந்த மாதிரி இருக்குது. அது நம்மளும் அப்படி தான் பல கஷ்டங்களையும் தாண்டி நம்ம போகிறத ஒரு பிறவி. அதுக்கப்புறம் அவர் என்னென்னலாம் செய்யணும்னு இருக்கார சிவபெருமான், அதை மட்டும்தான் செய்வார். நம்மளும் அதே மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாவதும் புரிஞ்சுக்குங்க, வயசானவங்களை புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. நான் வந்து இது எதுக்கு இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன வருத்தம் மனசுக்குள்ளே வேதனையாக இருக்குது. அதனால் அந்த வேதனைக்காக பார்த்துக்கிட்டுருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்குதாங்க. குருட்டு வாக்கில் வளர்றேன் நான். என்னத்தை பண்ணணும், எங்கே போகணும், இந்த இது அப்லோட் பண்ணி விட்ருக்குங்க. டயர்ட் ஆயிடுதுங்க, என்ன தெரியல. டயர்டு, கை கால் டென்ஷன் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறேன் ஒரு ஒரு காலுக்கு. ஆனால் இருந்தாலும் அந்த பூனைக்குட்டிகளுக்கெல்லாம் பண்ணுற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எங்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறவங்களாம் விலகிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பார்ட்டு, அவ்வளோதான். அதை கூட நான் அவ்வளோக்கா பெருசாக எடுத்து சொல்ல. நமக்குன்னு ஒரு யாரும் கூட இல்லையே. சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த பூனைக்குட்டி நாளும் இல்லாமல் இருந்தால் நான் இன்னும் ரொம்ப மோசமாக போயிடுவேன். இந்த உயிரோடு இருந்திருக்காது, அந்த மாதிரி போயிடுவேன். அது 1க்கு 2, 1க்கு 3 மாதிரி 4 வந்துடுச்சு. இப்போ அதனால் அவங்க படுக்கிறது ரசிக்கிறது அதெல்லாம் கட்டலே விட்றது இல்லைங்க. அந்த எனக்கு அந்த பையன் என்ன தான் பண்ணிட்டு நான் அதுக்கெல்லாம் போட்டு படுத்துக்குதுங்க. அது படுத்துக்கிட்டு எனக்கு துணுண்டு அடம் விடுதுங்க. நான் எப்படிங்க படுக்கிட்டதில்ல. என்னமோ கடவுள் பண்ணிகிட்ருக்காரு.
தாய் தகப்பனை மட்டும் அழுக வைக்காதீங்க, தயவு செஞ்சு நல்லா பார்த்துக்குங்க. அது ஒன்று தான் நான் சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறதுல, விவோ மொபைல் வந்து நீங்கள் முழிச்சு பார்க்காம வாங்கலாம். இப்போதைக்கு வந்து ட்ரெண்டிங் அதுதான் போய்கிட்டு இருக்குது. சாம்சங் வந்து அது வாங்கலாம் வாங்கலாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அது வாங்குறத பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த விவோ மொபைலுங்க நல்லாயிருக்கா? இது வாங்க. இப்போ புதுசாக வந்தது. மாடல் மட்டும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ளே போய் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். மாடல் தெரியல. சப்போர்ட்டு இது கலர் செம்மையாக இருக்குதுல்ல, லைட் கலர் திக்கு கலர்லாம் நல்லா. மொபைலும் சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்தா அந்த நம்பர் இது போடுவாங்க. ஏன் ஒன் ப்ளஸ் வாங்கணும்னு சொன்னால், இதில் இருக்கிற கேமரா வந்து சோனி கேமரா தான். ஒன் ப்ளஸ்லேயும் சோனி கேமரா தான் போட்டிருக்காங்க. கெப்பாசிட்டி அது கொஞ்சம் கம்மி, இது அதிகமாக கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இந்த விலைக்கு இந்த அளவுக்கு ஒர்த்து நல்லா இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம இப்படி சாதாரணமாக வீடியோ எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடியும் பாதி ஃபோட்டோ நம்ம எதை எடுக்கிறோமோ அது வந்துக்கிட்டு இருக்கும். முன்னாடி நம்ம ஃபோட்டோ வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ போட்டோன்னு நம்ம சுற்றி நடக்கிறது குடிக்கிறது வந்துருக்கோம். அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பெரிய வீடியோ இப்படி எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இது போகிறப்போ பேக் கேமரா மட்டும்தான் யூஸ் ஆகும். ஓகே. ஆனால் பேக்னா அந்த பேக்கை இதில் வச்சு முன்னாடி ஃப்ரண்ட் கேமரா வரும்ல.